இன்று சனி மகா பிரதோஷம். நவக்கிரக தோஷங்களினால் அவதிப்படுபவர்கள் ஒருமுறை இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டாலே நவக்கிரகங்கள் பிரீத்தி ஆவார்கள். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்களால் பாதிப்பு ஏற்படாது என்பதாக சிவபெருமானால் வாக்கு தந்த சிவ ரக்ஷா ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பெயரே சிவ ரக்ஷா ஸ்தோத்திரம். அதாவது நம்மை ஒரு அரண் போல காப்பாற்றக்கூடிய பொறுப்பு சிவனிடத்தில் நாம் ஒப்படைத்து விடுகின்றோம் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். கட்டாயம் இன்றைய தினம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டியது, முடியாதவர்கள் ஒரு முறை கேட்க வேண்டியது. ஸ்ரீ சிவரக்ஷா ஸ்தோத்திரம். அஸ்ய ஸ்ரீ சிவரக்ஷா ஸ்தோத்திர மந்திரஸ்ய யாஜ்ஞவல்க்ய ரிஷிஹி ஸ்ரீ சதாசிவோ தேவதா அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ சதாசிவ பிரீத்யர்த்தம் சிவரக்ஷா ஸ்தோத்திர ஜபே விநியோகः. चरितं देवदेवस्य महादेवस्य पावनम् अपारं वरमोदारं चतुर्वर्गस्य साधनम् गौरी विनायकोपेतं पञ्चवक्त्रं त्रिनेत्रकम् शिवं ध्यात्वा दशभुजं शिवरक्षां पठेन्नरः। गङ्गाधरः शिवः पातु फालमध्येन्दुशेखरः नयने मदनध्वंसी कर्णौ सर्पविभूषणः घ्राणं पातु पुरारातिः मुखं पातु जगत्पतिः जिह्वां वागीश्वरः पातु कन्धरां चितिकन्धरः श्रीकण्ठः पातु मे कण्ठं स्कन्दौ विश्वधुरन्धरः भुजौ भूभारसंकर्ता करौ पातु पिनाकधृक् हृदयं शङ्करः पातु जठरं गिरिजापतिः नाभिं मृत्युञ्जयः पातु कटिं व्याघ्राजिनाम्बरः सक्थिनी पातु दीनार्थ शरणागतवत्सलः ऊरू महेश्वरः पातु जानुनी जगदीश्वरः जङ्घे पातु जगत्कर्ता गुल्फौ पातु गणाधिपः चरणौ करुणा सिन्धुः सर्वाङ्गानि सदाशिवः। एतां शिवबलोपेतां रक्षां यः सुकृती पठेत् स भुक्त्वा सकलान् कामान् शिवसायुज्यमाप्नुयात्। ग्रहभूतपिशाचाद्यास्त्रैलोक्ये विचरन्ति ये दूरादाशु पलायन्ते शिवनामाभिरक्षणात्। अभयङ्करनामेदं कवचं पार्वतीपतेः भक्त्या बिभर्ति यः कण्ठे तस्य वश्यं जगत्त्रयम्। इमां नारायणस्वप्ने शिवरक्षां यथा दिशत्। प्रातरुत्थाय योगीन्द्रो याज्ञवल्क्यस्तदा लिखत्।
இதி ஸ்ரீ யாஜ்ஞவல்க்ய புரோக்தம் சிவரக்ஷா ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். வெறும் 12 ஸ்லோகங்கள் உடையது. 3 நிமிஷ காலமே எடுத்துக்கொள்ளக்கூடியது. கட்டாயம் இதை பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறை கேளுங்கள். நவகிரக தோஷங்களால் அவதிப்படுபவர்கள் ஒரு முறை கேட்டாலே அந்த தோஷத்திலிருந்து விலகுவார்கள். அவர்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் என்பதாகிய யாஜ்ஞவல்க்யரான ரிஷி கூறியது. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தியோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.